சிவன் இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகளில் முதன்மையானவர். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாகவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாகவும் இவரை போற்றுகின்றனர். அதனாலேயே இவரை பரமசிவன் என்று அழைக்கின்றனர். இவரை பல பெயர்களில் அழைக்கின்றனர். சிவபெருமான், ஈசன், அம்மையப்பன், மகாதேவன், முக்கட்செல்வன் என இன்னும் பல பெயர்களை அழைக்கின்றனர். இவரை அருவம், அருவுருவம், உருவம் என மூன்று உருவங்களில் அமைத்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். உலகம் முழுவதும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். எனவே சிவபெருமானை மூலவராகக் கொண்டு உலகம் முழுவதும் கோயில்கள் இருக்கின்றன. சிவனின் உருவமே பல தத்துவங்களை சொல்கின்றன. அதாவது அவர் ஒரு புலியின் தோலை ஆடையாக அணிந்துள்ளார். ஒருமுறை தர்காவனத்து முனிவர்களின் ஆணவத்தினை சிவபெருமான் அழிக்க சென்றார். அப்போது சிவபெருமானின் அழகில் முனிவர்களின் மனைவிகள் மயங்கினார்கள். இதனைக் கண்டு கடும் கோபம் கொண்ட முனிவர்கள் தங்களுடைய தவ வலிமையை பயன்படுத்தி ஒரு புலியை உருவாக்கி அதனை சிவனை கொல்வதற்காக அனுப்பினார்கள். சிவன் அந்த புலியை அடக்கி அதன் தோலை பெயர்த்து ஆடையாக உடுத்திக் கொண்டார். மேலும் தட்சனின் சாபத்திலிருந்து சந்திரனை காப்பதற்காக சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டார். அடுத்து காசிபர் கத்ரு தம்பதிகளின் குழந்தைகளான பாம்புகள் மாற்றான் தாயின் மகனான கருடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள சிவபெருமானை சரணடைந்தபோது அப்பாம்பை தன்னுடைய ஆபரணமாக அணிந்து கொண்டார். இப்படி உடுக்கை, தலையில் கங்கை, அவருடைய கழுத்து நீல நிறமாக உள்ளதற்கு என அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒருமுறை அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் ஆலகால விஷத்தினை கக்கியது. எனவே அந்த விஷயத்தை சிவபெருமான் உண்டு அந்த விஷத்தினை தன்னுடைய தொண்டையில் நிறுத்தினார். அதனாலே தொண்டைப்பகுதி நீல நிறமாக காட்சியளிக்கின்றது. அதனாலே அவரை திருநீலகண்டர் என்றும் அழைக்கின்றனர். தன் முன்னோர்களின் மோட்சத்தை பெறுவதற்காக பகீரதன் எனும் மன்னன் ஆகாயத்தில் ஓடிய கங்கையை பூமிக்கு கொண்டு வர முயற்சி எடுத்தான். அது சிவன் மூலமே சாத்தியமாயிற்று. அந்த ஆகாயத்தில் ஓடிய கங்கையை சிவன் தன் தலையில் தாங்கி பூமியில் ஓடை செய்து பூமியை பாதுகாத்தார். அதனாலேயே தன்னுடைய தலையில் கங்காதேவியை கொண்டுள்ளார் சிவன். இப்படி அவருடைய உருவத்தில் பற்பல தத்துவங்கள் உள்ளன. சிவன் அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கும் பல வடிவங்களில் காட்சியளித்துள்ளார். பல திருவிளையாடல்களையும் அவர் நிகழ்த்தியுள்ளார். அவைகள் சிவனின் திருவிளையாடல் புராணம் என்ற பெயரில் பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்டுள்ளது. இதில் சிவன் நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இந்த புராணத்தில் சிவன் நிகழ்த்திய அறுபத்து நான்கு கதைகள் உள்ளன. இந்த திருவிளையாடல் புராணம் பதினெட்டு தல புராணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மகா புராணங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறது.
இந்த திருவிளையாடல் புராணத்தின் சிறப்பை கூறும்போது பெரிய புராணம் என்பது சிவனின் வலது கண் எனவும் திருவிளையாடல் புராணம் என்பது சிவனுடைய இடது கண் என்றும் கூறுவார்கள். கந்தபுராணத்தை சிவனுடைய மூன்றாவது கண்ணாக போற்றிருக்கின்றனர். இப்படி புகழ்மிக்க திருவிளையாடல் புராணத்தில் முக்கியமானது எண்ணாயிரம் சமணர்களின் கழுவேற்ற படலமாகும். கழுவேற்றம் பண்டைய காலத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு கொடுமையான தண்டனை. கழு என்பது தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வகையான கருவி. ஒரு பக்கம் கூர்மையாகவும் அதனுடைய மறுபகுதி மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கும். அந்த கூர்மையான பகுதியில் எண்ணெய் தடவப்பட்டிருக்கும். தண்டனை பெறும் குற்றவாளியை நிர்வாணமாக்கி ஆசன வாயிலில் கழுமரத்தின் கூர்மையான பகுதியை சொருகிவிட்டு விடுவார்கள். கழுமரத்தின் கூர்மையாலும் அதில் எண்ணெய் தடவப்பட்டிருப்பதாலும் கூர்மையான பகுதியானது சிறிது சிறிதாக உடலை துளைத்துக் கொண்டு சென்று வாய் வழியாகவோ அல்லது கழுத்தின் பின்புறமாக கூர்மையான பகுதி வெளியே வரும். இதுதான் கழுவேற்றம் என்கிற கொடுமையான தண்டனையாகும். இந்த தண்டனையின் போது குற்றவாளி இரவெல்லாம் கூப்பாடு போட்டு கதறித் துடித்து இறந்து போவான். அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி செய்பவர்களுக்கும் கள்வர்களுக்கும் இவ்வகையான தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த கொடுமையான தண்டனையை நாம் கேட்கும்போதே ஈரக்குலை நடுங்குகிறது. ஆனால் நம்முடைய தமிழகத்தில் ஒரே நேரத்தில் எட்டாயிரம் சமணர்களை கழுவேற்றம் செய்துள்ளனர். அதனுடைய வரலாற்றை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சிவனின் திருவிளையாடல் புராணத்தில் வரும் எண்ணாயிரம் சமணர்கள் கழுவேற்றம் படலத்தை பற்றிதான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மதுரையை கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னன் ஆண்டு வந்தான். இவன் சோழர்களுடைய மகளான மங்கையர்க்கரசியாரை மணந்து கொண்டான். அப்போதைய பாண்டிய நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் குலச்சிறையார். அமைச்சர் குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுகின்றனர். இப்பாண்டிய மன்னனின் ஆட்சியில் சைவ மதத்தின் வளர்ச்சி குன்றி சமண மதம் சிறுகச் சிறுக பரவிக் கொண்டிருந்தது. பாண்டிய மன்னன் சமண மதத்தை ஆதரித்து அதில் மிக்க பற்று கொண்டவனாக இருந்தான். ஆனால் மன்னனின் மனைவி மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறையாரும் சைவ மதத்தை தங்களின் உயிரினும் மேலாக கருதினார்கள். இந்நிலையில் சைவ மதத்தினை மேம்படுத்தவும் தழைத்தோங்கச் செய்யவும் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரும்படி வேண்டுகோள் விடுத்தார் மங்கையர்க்கரசியார். மங்கையர்க்கரசியாரின் வேண்டுதலை ஏற்று திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வருகை தந்தார். அவர் ஒரு மடத்தில் தங்க வைக்கப்பட்டார். திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வருகை தந்துள்ளார் என்ற செய்தியானது சமணர்களுக்கு எட்டியது. ஒரு திருநீறு அணிந்தவரை பார்ப்பதே பாவம் என்று ஞான சம்பந்தரை கொலை செய்ய அவர்கள் திட்டமிட்டனர். மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் அனுமதியோடு திருஞான சம்பந்தர் இருந்த திருமடத்திற்கு தீ வைத்தனர் சமணர்கள். அதிலிருந்து தப்பினார் ஞானசம்பந்தர். இந்த படு பாதக செயலுக்கு மன்னனும் உடந்தை என்பதை அறிந்து கொண்டார் திருஞான சம்பந்தர்.
இதன் காரணமாக மன்னனுக்கு வெப்பு நோயை வரவழைத்தார். உறங்கச் சென்ற பாண்டிய மன்னன் மறுநாள் காலையில் படுக்கையை விட்டு எழ முடியவில்லை. உடலெல்லாம் தீ என கொதித்தது. இதனை அறிந்த மங்கையர்க்கரசியார் அரசவை வைத்தியரை வரவழைத்தார். வைத்தியர் மன்னனை சோதித்துப் பார்த்துவிட்டு மன்னனுக்கு வெப்பு நோய் வந்துள்ளது என்றார். இதனைக் கட்ட மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தர் இருந்த இடத்திற்கு சமணர்கள் வைத்து தீயின் கொடுமையால்தான் இப்போது மன்னனுக்கு வெப்பு நோய் வந்துள்ளது என்றார். மறுபக்கம் மன்னனுக்கு வெப்பு நோய் என்பதனை அறிந்த சமணர்கள் ஒன்று கூடி மன்னரின் முன்பாக வந்து மந்திரம் சொல்லி மருந்தை மயிலிறகால் உடலில் தடவி நோயை போக்க முயற்சி செய்தனர். ஆனால் நோய் கூடியதே தவிர குறையவில்லை. இந்த நோயை போக்க வேண்டுமானால் அந்த ஞான பிள்ளையாகிய திருஞான சம்பந்தரால் மட்டுமே முடியும் என்றார். மன்னனின் வெப்பு நோயை குணப்படுத்த திருஞான சம்பந்தரை வரவழைத்தனர். அப்போது மன்னன் சோர்ந்து மயக்க நிலையை அடைந்தான். திருஞான சம்பந்தர் மன்னனின் அருகில் வந்து திருநீற்றுப் பதிகம் பாடி வெப்பு நோயிலிருந்து மன்னனை குணப்படுத்தினார். இதனால் மன்னன் மீண்டும் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார். இதனைக் கண்ட மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறையாரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மறுபக்கம் மன்னனின் நோயை குணப்படுத்த முடியாமல் வீடு திரும்பிய சமணர்களை அவர்களுடைய மனைவிமார்கள் கேவலமாக பேசினார்கள். இதனால் சமணர்களுக்கு அவமானம் ஆகிப் போனது. இதனால் கோபமடைந்த சமணர்கள் திருஞான சம்பந்தரை எப்படியும் தோற்கடிக்க வேண்டும் என்பதால் போட்டிக்கு அழைப்பது என்று முடிவு செய்தனர். அரசவைக்கு வந்த சமணர்கள் மன்னனின் முன்னிலையில் திருஞான சம்பந்தரை போட்டிக்கு அழைத்தனர். அதற்கு திருஞான சம்பந்தரும் ஒத்துக்கொள்ள முதலில் அனல் விவாதம் தொடங்கியது. அனல் விவாதம் என்பது இரு தரப்பினரும் தாங்கள் எழுதிய மந்திரங்களின் நூலை எரியும் நெருப்பில் போடுவார்கள். எது எரியாமல் இருக்கிறதோ அதுவே உயர்ந்த மந்திரம், அவர்களே வெற்றி பெற்றவர் ஆவார்கள். முதலில் திருஞான சம்பந்தர்தான் எழுதிய பாடலின் ஏடு ஒன்றை பிரித்து எரியும் நெருப்பில் போட்டார். சமணர்களும் தங்களுடைய பாடலின் நூல் ஏடு ஒன்றை எரியும் நெருப்பில் போட்டார்கள். போட்டவுடனே ஏடானது எரிந்து சாம்பலானது. ஆனால் திருஞான சம்பந்தருடைய நூலானது முன்பை விட புதுப்பொலிவுடன் எரியாமல் அவருக்கு கிடைத்தது. இதனால் இந்த போட்டியில் திருஞான சம்பந்தர் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் சமணர்கள் இதோடு விடவில்லை. எப்படியும் திருஞான சம்பந்தரை தோற்கடிக்க வேண்டும் என நினைத்தனர். அதன் காரணமாக மீண்டும் புனல் விவாகத்திற்கு சம்பந்தரை அழைத்தனர். அதைக் கண்ட அமைச்சர் குலச்சிறையார் குறுக்கிட்டார். சமணர்களை பழிவாங்க இதுதான் சரியான சமயம் என்று நினைத்த குலச்சிறையார் அவர்களிடம், நீங்கள் தொடர்ந்து தோற்று வருகிறீர்கள். இந்த போட்டியிலும் நீங்கள் தோற்றுப்போனால் உங்களுக்கு என்ன தண்டனை தருவது என்று வினவினார். அதற்கு சமணர்கள், ஒருவேளை இந்த போட்டியில் யார் தோற்றுப் போகிறார்களோ அவர்களை நீங்கள் கழுவிலேற்றி கொன்றுவிடுங்கள் என்றனர். இந்த முடிவினை அங்கு இருந்த அனைவருமே ஏற்றுக்கொண்டனர். அதன்படி புனல்வாதமானது தொடங்கியது.
சமணர்கள் தாங்கள் எழுதிய நூலின் ஏடுகளை எடுத்து ஓடும் தண்ணீரில் போட்டார்கள். உடனே அந்த ஏடுகள் எல்லாம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டன. அடுத்து திருஞான சம்பந்தர் தன்னுடைய நூலின ஏடுகளை ஓடும் தண்ணீரில் போட்டார். ஆனால் அந்த ஏடுகள் தண்ணீர் ஓடும் திசைக்கு எதிர் திசை பக்கமாக சென்று திருஞான சம்பந்தருக்கு கிடைத்தது. இந்த போட்டியிலும் திருஞான சம்பந்தரே வெற்றி பெற்றார். இந்த நிகழ்வையெல்லாம் சிவபெருமான் ஒரு முதியவரின் வடிவில் நின்று பார்த்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த போட்டியில் தோற்றதன் காரணமாக எட்டாயிரம் சமணர்களை ஒரே இடத்தில் பாண்டிய மன்னன் கழுவில் ஏற்றினார். திருஞான சம்பந்தரும் மன்னரிடம் விடை பெற்றுக் கொண்டு அங்கிருந்து சென்றார். இந்த நிகழ்வே சிவபெருமானின் திருவிளையாடல் புராணத்தில் வரும் எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றிய படலம். இந்த நிகழ்வைப் பற்றி பல அறிஞர்கள் பல ஆராய்ச்சி புத்தகங்களை எழுதியுள்ளனர். ஒரு தரப்பினர் இந்நிகழ்வு தமிழகத்தில் நடக்கவே இல்லை, இந்நிகழ்வு ஒரு கற்பனை என்று கூறி வருகின்றனர். மறு தரப்பினர் எண்ணாயிரம் சமணர்கள் என்பது எண்ணாயிரம் சமணர்களை குறிப்பது அல்ல, எண்ணாயிரம் என்பது ஒரு ஊரின் பெயர், அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு சில சமணர்கள் மட்டுமே கழுவில் ஏற்றப்பட்டனர் என்று கூறுகின்றனர். மற்றும் ஒரு தரப்பினர் எண்ணாயிரம் சமணர்களை கழுவில் ஏற்றிய போது திருஞான சம்பந்தர் அதை பார்த்து கொண்டு தடுக்காமல் நின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கின்றனர். எது உண்மை என்பது ஒரு புலப்படாத செய்தியாகவே உள்ளது. மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.